பசங்கள ரெண்டு டைப்பா பசங்க இருப்பாங்க. ஒரு டைப் எப்படின்னா படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருப்பாங்க. இன்னொரு டைப் எப்படின்னா தமிழ் எக்ஸாமுக்கு இங்கிலீஷ் படிச்சுட்டு வந்து ஃபெயில் ஆவாங்க. ஸோ இப்படி நிறைய கேட்டகரி இருப்பாங்க. ஏன் இதெல்லாம் அந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிருடன் மேலான வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. எனக்கும் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரையும் கெடுத்து பழக்கம் கிடையாது நண்பா. இது யாரு சொன்ன டைலாக் தெரியல, என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது.
என்ன டைலாக்?
எக்ஸாம் ஹால்ல ஃப்ரண்ட்ல இருக்க பேப்பர் கும்முன்னு ஹால் சூப்பர்வைசர் கம்முன்னு இருந்தா மார்க் சும்மா ஜம்முன்னு வரும் நண்பா. பசங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அதுதான் மிகப்பெரிய.
அப்படிதான்
நீங்க ஒரு கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது என்னாச்சுன்னு கேட்கறவங்க நார்மல் ஃப்ரெண்டு.
ரெண்டு.
அதே கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது சென்மீன் அனுப்புறாங்க பாருங்க, அவங்க தாங்க உண்மையான ஃப்ரெண்டு.
ஆஹா, எல்லாருமே சரி.
சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. கடைசியா அந்த பேரண்ட்ஸுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க, பைத்தியக்காரன் பேச்ச கூட கேளுங்க, ஆனா உங்க குழந்தையால முடியாதுன்னு சொல்ற சொந்தக்காரங்க பேச்ச தயவு செய்து கேட்காதீங்க.
சொல்லுங்க
உங்க குழந்தை யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும், உங்க குழந்தைக்கு தான் தெரியும். யாரு சொல்லிக்கிறேன், லவ்வுக்காக இருக்கிறவங்க பிரியாணி சாப்பிட்டு தூங்குவதே பெஸ்ட்.
சொல்லுங்க.
சோ எல்லாரும் தூங்கி சந்தோஷமா இருங்க. ஆட்டோ ஓகே, ப்ளீஸ் கட் பண்ணலாம்.
Thank you, thank you so much Bala.
Okay, அடுத்து நீங்க என்ன பண்றீங்களா?
நான் ஒரு வாய்ஸ் பண்ணலாம்னு இருக்கேன்,
யார் வயசு?
அது அவங்களே கண்டுபிடிக்கணும். 8 வருஷமா விஜய் டிவில இருக்கேன், ஒரு வாய்ஸ் கூட பண்ணது கிடையாது.
ஓகே சரி.
இந்த மக்களுக்கெல்லாம் பண்ண போறேன். என்ன மாதிரி ஷார்ட்டா ஹீரோ பாண்டியராஜனா
அவர் எவ்வளவு சார் சூப்பரா செமையா ஸ்மார்ட்டா அழகா இருப்பாரு.
தம்பி, கான்பிடண்டா இருக்க.
இங்க பாருங்க, சூர்யா சார் தீவிரமான ஃபேன் நானு.
இன்னைக்கு
தயவுசெய்து அப்படியே பேசுங்க, ஓகேவா?
ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன்.
ஓகே, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி இருக்கீங்க. திருப்பி நல்ல மாசா வாங்க.
அப்பா சூர்யா சார் வரன்ற
சரி, சூர்யா சார் மாதிரி வாங்க மாசா. ஆஹா, சிக்ஸ் பேக் காட்ட சொன்னாங்க.
தம்பி இருப்பா, ஒரு கான்பிடண்டா வரும், உடைக்காதீங்க.
ஓகே, நீங்க சூர்யா சார் மாதிரி பேசுங்க.
தாத்தா சூர்யா
ஆஹா, தள்ளி நின்று தள்ளி நின்ற போறியா?
கூண்டுல பார்த்திருப்பேன்.
சேர்மன் சார் அந்த படத்தை கேடிவில தான் பாத்துருக்காங்களா, தெரிஞ்ச டைலாக்கா பேசுங்க ப்ளீஸ். தம்பி செருப்பு கொஞ்சம் கேட்டா. சூர்யா சார் எவ்வளவு மாசா பேசுவாங்க, நீங்க பாத்துருக்கீங்களா இல்லையா படத்துல?
எதுல ஊத்துறா எப்படி இருக்கு தெரியுமா?
ஆஹா,
மண்ணில ஊத்துறா மச மச தெரியும், தேங்காய் ஊத்துறா தெளிவா தெரியும்.
தள்ளினா நீங்களே எறிவீங்க, எனக்கு தெரியல. இந்த பக்கம் வாங்க, நல்ல மாசா.
ஐயோ நீ ஏறிய போல இருக்க,
இப்ப பயங்கரமா இருக்கு பாரு.
நீ நிதானமா இல்ல, உன் கால் தரையில படல.
ஏன்? ஆமா, ஷூ போட்டிருக்கேன். Love you too, love you too, love you too, love you too.
Sir Karthik Deepu குமுத ரோஜாக்களுக்கு அடிக்கிடுச்சு.
ஆ ஆ
வேற அம்மா அம்மா குமுத ரோஜாக்களை குமுது மைக்குள்ள கமுது எங்க அம்மா உமுது எல்லா ஆச்சு வெள்ளாக்கு வச்ச குமுத ஹாப்பி என்னாச்சு சார்?
ஓ கேளு கேளுங்க.
ஒரே டவுட் மட்டும் கேட்கலாமா சார்? அந்த டீச்சர் சார் வரீங்களா?
டீச்சர் இருக்கா? நிறைய பேர் இருக்காங்க.
வர இருக்கீங்களா?
டீச்சர்ஸ் உட்காந்துருக்காங்க.
சூப்பர் மேடம். இதோ அங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேரும் எல்லாரையும் கலாச்சி பேசிருக்கிறாங்க பார்த்தேன்.
ஆமா ஆமா ஆமா
ஒரு டவுட் கேட்கலாமா? நான் ஸ்கூல் படிக்கும் போது கேட்டேன், வெளில முடிச்சிட்டாங்க. பட் உங்கள்ட்ட கேட்கலாம்ல? கேட்கலா?
கேளு.
சரி ஓகே கேட்கறேன். நீங்க மட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு டீச்சர் எடுக்கிறீங்க, ஆனா ஒரு பையன் எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சா எப்படி படிக்க முடியும்? கரெக்டா?
எப்படி படிக்க முடியும்?
இல்ல படிச்சுதான் ஆகணும். எல்லாம் சந்தோஷமா இருங்க. ஹாப்பி. Love you too, love you too, love you too, love you too. Okay, இறுதியா எனக்கு பிடிச்ச தலைவர், எல்லாருக்கும் பிடிச்ச
இந்தியா கண்டிப்பா வல்லரசு ஆகும் சார். என்னையா காசு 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 செத்தா கூட மக்கள் மனதை விட்டு ஒருபோதும் மறைய மாட்டார்.
Thank you. இப்படி அற்புதமான ஸ்கூலுக்கு என்ன வந்து அழைச்சதுக்கு. ஆக்சுவலி எப்பயுமே வந்து பசங்க வந்து இப்போ யாருமே வந்து ஃபுல்லா போன்லேயே இருக்காங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்காங்க, வந்து படிக்கவே மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்றவங்களுக்கு நான் ஒரே விஷயம் மட்டும் சொல்றேன். என் லைஃப்ல நான் பார்த்த ஒருத்தர் கதை மட்டும் சொல்றேன், பிடிச்சதா எடுத்துங்க. நான் 10th படிக்கும்போது என் கூட ஒருத்தர் படிச்சுட்டு இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கஷ்டமா இருந்துச்சு. ஸோ நான் அப்புறம் சரியா படிக்க முடியல. அந்த காசுக்காகவே காசு தேவைப்படுறதால என்னால் சரியா படிக்க முடியல. நான் ரொம்ப வீட்டில் கஷ்டப்படுறேன்னா படிக்காம விட்டேன். ஸோ அன்னைக்கு முடிவு பண்ணேன், நமக்கு கிடைக்காதது நம்மளால நிறைய பேருக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான், அந்த ட்ரிகர் பாயிண்ட் தான் ஆரம்பிச்சது. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 பேருக்கு நான் படிக்க வச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான் போதும். Thank you.
Okay sir, okay sir. Sir, உங்களோட லைஃபோட பிக்கஸ்ட் மோட்டிவ் என்ன?
பிக்கஸ்ட் மோட்டிவ், எதையும் எதிர்பார்க்காம எல்லாத்தையும் சந்தோஷமா இருக்கணும். நம்மளால முடிஞ்சது கடைசி வரையும் பண்ணிட்டே இருக்கணும். இது எந்த வித நோக்கமும் இல்லை, சந்தோஷத்துக்கு மட்டும் நோக்கம் தான். அவ்வளவுதான்.
Very good sir, very good. Dear ladies and gentlemen, give him a big round.
இருக்கும் சார், அவ்வளவுதான் சார்.
எங்களாலும் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு நாங்களும் சப்போர்ட் செய்வோம் சார்.
Thank you sir, நன்றி sir, love you sir, thank you. அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much, thank you.